வணக்கம் நேயர்களே, நான் உங்க ஸ்வேதா, ஒன்லி ஆன் ஜி சினிமாஸ். இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து சீக்வல் மூவிஸ் பத்தி தான் பார்க்க போறோம். கோலிவுட்ல தான் அதிகமான சீக்வல் மூவிஸ் எடுக்கப்படுறதா சொல்றாங்க. என்னதான் கோலிவுட்ல வந்து அதிகமான சீக்வல் மூவிஸ் எடுத்தாலுமே இதுக்கான விதை யார் போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலிவுட் சினிமா தான். பாலிவுட் சினிமால காட்ஃபாதர், ஈவில் டெட் போன்ற படங்களுக்கு அப்புறமா தான் வந்து சீக்வல் மூவிஸ் வந்து அதிகமாக எடுக்கப்படுது. தமிழ் சினிமால part 2 படங்கள் வந்து எடுக்கிறத வந்து டேரக்டர்ஸ் அதிகமான ஆர்வங்கள் காட்டுறதுனாலே வந்து தமிழ் சினிமால வந்து அதிகமான சீக்வல் மூவிஸ் வந்து இருக்கு. அப்படி எடுக்கப்பட்ட படங்கள் தான் வந்து காஞ்சனா, சிங்கம், அரண்மனை போன்ற படங்கள் எல்லாமே. அப்போ part 2 படங்கள் எடுத்தாலே படம் எல்லாமே ஹிட் ஆயிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் இல்லை. சீக்குவல் சரியா அமையலை அப்படின்னா படங்கள் சரியா ஓடாது. அதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் சந்திரமுகி, சாமி போன்ற படங்கள் தான். சந்திரமுகி, சாமி படங்கள்லாம் வந்து வந்த புதுசுல வந்து ஒரு பெஸ்ட் ஃபேமிலி என்டர்டைனிங் மூவினே சொல்லலாம். ஆனா இந்த படங்கள்லாம் வந்து part 2 எடுத்தப்போ வந்து அவ்வளோ சரியா ஓடலை. அதுக்கான ரீசன் சரியா சீக்குவல் இல்லாதது தான். இந்த படங்கள்லாம் எடுக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புதுசாக ஒரு கதையை எழுதி படத்தை வந்து அந்த கதையை எழுதி படமாக எடுக்கிறதுக்கு பதிலாக ஏற்கனவே எடுத்த ஒரு நல்ல ஹிட்டான படத்துல இருந்து ஒரு லீட் எடுத்து படமாக எடுக்கிறதுனால மக்கள் மத்தியில ஒரு ஆர்வமும் அதுக்கான எதிர்பார்ப்பும் இருக்கிறதுனாலே வந்து இந்த மாதிரி part 2 movies வந்து எடுக்கிறாங்க. இப்படி ஒரு ரீசன் ஒரு பக்கம் இருந்தாலுமே ஒரு முழு கதையும் ஒரே படத்துல சொல்ல முடியாத காரணத்தினால வந்து part 2 எடுக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து சீக்வல் மூவிஸ் எடுக்கிறதுக்கான ஒரு ரீசன். இப்போ ஏன் இதை பத்தி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2024 வரப்போற சிறந்த 7 சீக்வல் மூவிஸ் பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த வருஷத்துல ஃபர்ஸ்ட் பார்க்க போற படம் aranmanai 4. ஒரே ஒரு அரண்மனையை வச்சு சுந்தர்சி அவர்கள் வந்து 4 படம் எடுத்துட்டாரு. aranmanai 3 வரைக்கும் பார்த்திருந்தாலே வந்து aranmanai 4 வந்து நம்மளுக்கு என்ன கதை இருக்கும் அப்படிங்கிறத ஈஸியாக கெஸ் பண்ணலாம். 2 ஹீரோயின் இருப்பாங்க, ஒரு ஹீரோயின் பேயா இருப்பாங்க, ஒரு ஹீரோயின் இறந்துருவாங்க. ஸோ இந்த படத்துல வந்து யார் நடிக்கிறாங்க ஹீரோயின்ஸா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமன்னா அண்ட் ராஷி கண்ணா தான் நடிக்கிறாங்க. சுந்தர்சி அவர்களே வந்து ஹீரோவா ரோல் பிளே பண்றாரு. இந்த படத்துல வந்து ஒரு பெரிய நட்சத்திர பட்டாலுமே நடிக்க போறாங்க. அடுத்ததான் இந்த வரிசையில் நம்ம பார்க்க போகிற படம் பிசாசு. பிசாசு படமும் மிஸ்கின் அவர்களோட டேரக்ஷனில் ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம்னே சொல்லலாம். இந்த படம் ஹிட் ஆனதுக்கு மெயின் ரீசன் வந்து பிசாசை கூட தேவதை மாதிரி காமிச்சிருப்பாரு. ஸோ இந்த படத்தோட part 2ல வந்து ஆண்ட்ரியா அவர்கள் வந்து லீட் ரோல் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் ஆண்ட்ரியா வந்து நியூட் சீன்லாம் வந்து நடிக்கிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த சீனெல்லாம் கட் பண்ணிட்டோம் அப்படின்னு மிஸ்கின் அவர்களே வந்து ஒரு அஃபிஷியலாக ஒரு அப்டேட் சொல்லியிருந்தாரு. இந்த படமும் இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அந்த வரிசையில அடுத்ததாக பார்க்க போற படம் sarpatta parambarai. 2021 பா ரஞ்சித் அவர்களோட இயக்கத்துல ஓடிடி ரிலீஸ் ஆன படம் தான் இந்த sarpatta parambarai. ஓடிடியில ரிலீஸ் ஆன ஒரு சூப்பர் ஹிட்டான படம்னே சொல்லலாம். இந்த படத்தோட part 2 sarpatta parambarai round 2 அப்படின்னு போஸ்டர் கூட ரிலீஸ் ஆச்சு. தங்கலான் படத்தோட ரிலீஸ்க்கு அப்புறமா இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிக்க போறதா சொல்லியிருக்காரு பா ரஞ்சித் அவர்கள். அடுத்ததா நம்ம பார்க்க போற படம் என்னன்னா வெற்றிமாறன் அவர்களோட இயக்கத்துல வெளிவந்த விடுதலை படம் தான். இந்த படத்தோட part 2 வந்து இந்த வருஷம் வெளிவரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பார்ட் 1ல சூரி மற்றும் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. பார்ட் 1ல விஜய் சேதுபதிக்கு அவ்வளவா ரோல் இருந்திருக்காது. ஸோ அவரோட வாழ்க்கையை பத்தி அவருக்கான ஒரு படமாக தான் part 2 இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த படத்தை பற்றி ரீசெண்டாக சீமான் அவர்கள் கூட சொல்லியிருந்தாங்க, பார்ட் 1க்கு 6 மடங்கு நல்லா இருக்கும் part 2 அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதி ரோலுக்கு வந்து சீமான் தான் ஃபர்ஸ்ட் நடிக்கிறதா இருந்துச்சு, தாடி இல்லாத காரணத்தினால அவர் நடிக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த படத்துல வந்து விஜய் சேதுபதிக்கு பதிலாக சீமான் அவர்கள் நடிச்சிருந்தா படம் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஸோ இந்த படமும் 2024 ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததா என்ன படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வராகவன் இயக்கத்துல செவன்ஜி ரெயின்போ காலனி, ஆயிரத்தில் ஒருவன், புதுப்பேட்டை போன்ற படங்கள் எல்லாமே வந்து part 2 எடுக்க போறதா சொல்லியிருக்காரு. அந்த வரிசையில செவன்ஜி ரெயின்போ காலனியை தான் முதல்ல part 2 எடுக்க போறதா சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட கேஸ்ட்லாம் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் ஸ்டில் இந்த படம் எப்படி இருக்கும், படம் நல்லா இருந்துச்சு, நல்லா வந்துச்சுன்னா மட்டுமே தான் மற்ற 2 படங்களையும் வந்து part 2 எடுக்க போறதா செல்வராகவன் சொல்லியிருக்காரு. So 7G rainbow colony part 2 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த வருஷம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் சூதுகவும். நலன் குமாரசுவாமி அவரோட டைரக்ஷன்ல வெளிவந்த இந்த படம் வந்து ரொம்ப சூப்பர் ஹிட்டான படம்னே சொல்லலாம். அதுக்கான மெயின் ரீசன் படம் வந்து ரொம்ப யதார்த்தமா எடுத்திருப்பாங்க. இந்த படத்தோட part 2மே இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற படம் தனி ஒருவன். மோகன் ராஜா அவர்களோட இயக்கத்துல வெளிவந்த இந்த படம் வந்து ஜெயம் ரவியோட கரியர்ல ரொம்ப இம்பார்ட்டன்டான படமாவே இருக்கு. இந்த படத்துல வந்து ஹீரோவை விட வில்லனை வந்து மக்கள் ரொம்ப ரசிச்சாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தோட part 2 இந்த வருஷம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ பொறுத்திருந்து இந்த படமும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனி ஒருவன் பார்ட் 1ல அரவிந்த் சுவாமி வில்லனா ரொம்ப அழகா நடிச்சிருப்பாரு. ஸோ தனி ஒருவன் பார்ட் 2ல யாரு வில்லனா நடிச்சா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல 2024ல வரப்போற சீக்வல் மூவிஸ் பத்தி பார்த்தோம். இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் உங்க ஸ்வேதா. டாடா, பாய்.